அப்படியே நின்னுங்கண்ணே.
நன்மைகள் கேட்டு சாமி, கேட்டு சாமி இருக்கு.
பாண்டார் மாடு மே மெய்யப்பன் பாண்டார் அவர்களது சார்பாக பாண்டார் மாடு. மாடு வந்து நிக்க போகுது.
விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
நமது கலாச்சாரத்தையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய
சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இந்த விளையாட்டில் ஈடுபடும் எவ்வித
பின்பற்றுவோம் என்றும் நேராமல் உறுதி கூறுகிறோம்.
உறுதி கூறுகிறோம்.
சாமி கும்பிடுங்கப்பா.
இந்த பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டை மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் அவர்களாலும் அத்துணை அரசு அதிகாரிகளாலும் ஒன்றிய கழக செயலாளர்களும் ஊரார்களும் கிராமத்தர்களும் சேர்ந்து இனிதே துவங்கி வைக்கிறாங்கப்பா. இனிதே கைதடி, கைதடி,
வடவாளம் மிராஸ் பாண்டார் மாடு. மிராஸ் மே மெய்யப்பன் பாண்டார் மாடு.
உற்சாகப்படுத்துங்கப்பா.
அடா, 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 அடா. அருமை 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 அருமை. Super super round.
வர்ற மாட்டுக்கு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் வழங்க சிறப்பு ரொக்க பரிசியா.
ரொக்க பரிசு ஒரு குக்கா விழாக்குழு சார்பாக ஒரு குக்கர் பரிசு மழை கொட்டுது அள்ளிக்க.
நகர கழக செயலாளர் வழங்க ஒரு குக்கரியா. முத்தாளர் வழங்க ஒரு குக்கரு.
வடவாளம் ஸ்ரீ மாமுண்டி கருப்பர் கோயில் மாடுப்பா. சூப்பர் மாடு, முடிஞ்சா பிடிச்சுப்பார்.
வர்ற மாட்டுக்கு
மாட்டின் பேர் வீரா.
வர்ற மாட்டுக்கு அமமுக மாநகர செயலாளர் முத்தாளர் அன்புமேரி வழங்கும் ஒரு குக்கர்.
ராயப்பன்பட்டி சேமு ராமியா இபி அவர்களது காலை. மாட்டின் பேர் வீரா.
வீரா வீரா.
Super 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 super. ஏய் விட்றா தம்பி, விட்றாதீங்க நண்பா, நண்பா விட்றாதீங்க. அருமை அருமை, விட்றாத விட்றா. சூப்பர் படி சூப்பர் படி. அருமடா அருமடா அருமடா. மாடு பிடி மாடு.
அந்த வீரரை பாராட்டி மாடு மாடு.
அந்த சூப்பர்யா, அருமை மாடியா.
ஊர் கமிட்டி சார்பாக சால்வை அணிவிக்கப்படுகிறது.
வடவாளம் அவை கீர்த்தி அம்மன் கோயில் மாடு. தொட்டப்பா.
சூப்பர் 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 மாடியா.
செயலாளர் முத்தாளன் வழங்கும் ஒரு குக்கர் பா.
வடவளம் KMC groups
எப்பா அந்த சாலையை பார்த்து போடுங்க, பாலையை பார்த்து. தம்பி பிஜிஆர் மணிவண்ணன் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக சாலை அணிவிக்க.
வெள்ள புல்லட்டு. நீ ஓட்டு இல்லாட்டி அது உங்களை ஓட்டிட்டு போட்டு.
ஆமா.
நீ ஓட்டு இல்லாட்டி அது உங்களை ஓட்டிட்டு போட்டு.
பாய் முத்துராஜா வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசா.
அழகுடா, மாடு வெற்றி விட்டன. வடவளம் கரைப்பட்டி காணாசான செல்லமணி கடம்புறார் மாடு. செல்வமணி கடம்புறார் மாடு. மாட்டின் பேர் லட்சுமணன். அருமை அருமை.
ஒரு குக்கர் பா.
விட்றா தம்பி,
முத்தாளன் வழங்கும் ஒரு குக்கர்.
மாடு பிடி மாடு. வாடா சிங்கக்குட்டி. அப்படி அண்ணாமலை பாண்டார் மாடு.
வர்ற மாடுக்கு ஒரு குக்கர் பா. முத்தாளன் வழங்கும் குக்கர்.
அண்ணாமலை பாண்டார் பிலா விடுதி மாடு. ஒரே ஆள் பிடிப்பா தம்பி. கண்டுக்குட்டிதான் பழகிக்க. அவன் ரெண்டு பேரும் அப்ரண்டிஸ் இருக்கு. பொங்கல் வாழ்த்துக்கள் யாருக்குமே. தொட்டுப்பார் தொட்டுப்பார். அருமை அருமை அருமை. மாடு வெட்டி விடுறது. மேலத்தரு விஎம்சி ராதாகிருஷ்ணன் பாண்டார் மாடு.
வர்ற மாடுக்கு அமமுக மாநகர செயலாளர் முத்தாளன் வழங்கும் ஒரு குக்கரியா.
ஒரு பெரிய குக்கர்.
வர்ற மாட்டுக்கு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவவி மேலாளர்.
அழகுடா. டை டை டை. சூப்பரா சூப்பரா. ரோடு மரவாள மாடு புடிச்சுக்க. பரிசு சொல்லுப்பா.
அண்டா எல்லாருக்குமே அண்டாதான்.
விழாக்குழு சார்பாக ஒரு அண்டா. மாடு வெட்டி விடுறது.
ஒரே அண்டா.
மாடு வெட்டி விடுறது.
மாநகர செயலாளர் முத்தாளன் வழங்கும் ஒரு குக்கர்ப்பா.
மாடு போகட்டும். மரவாள மேல தெரு சண்முகம் நினைவாக சின்னையா மாடு.
அட மாட.
ரெண்டு பேர் வேணா பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பிரைஸ் இல்ல. வகைரா அடைக்கல பூசாரியின் அமரன் பிரஸ் மாடு மட்டும் போயிடுறேன். எச்சரிக்கை தம்பி, வீடியோ படம் அடிச்சு விட்டு போயிடும். வடவாளம் உத்தமுடார் வம்சம் அடைக்கலம் பூசாரி மகன் மாடியா. அழகுடா. டை டை. சூப்பரா சூப்பரா. அருமை மாடியா.
குக்கரியா.
ரொக்க பரிசு 1000. அழகுடா. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி.